வணக்கம். கோபம் நம்மிடம் இருக்கக்கூடிய குணம். ஆனால் கோபத்தில் நாங்கள் வார்த்தையை விடும்போது அந்த வார்த்தை கொடுக்கிற வலியை நம்மளால் திருப்பி பெற முடியாது. அதனால் கோபப்படும்போது நம் வார்த்தைகள் மீது நமக்கு கவனம் தேவை. சரி, நாம் கதைக்குள்ளே போயிடலாம். கிராமத்தில் ஒரு பையன் இருக்கான். அவன் ரொம்ப புத்திசாலியானவன், நிறைய திறமை அவனுக்குள்ளே வச்சிருக்கவன், தலைமை திற பண்பும் கொண்டவன். இதனால அவன் பலராலையும் கவர்ந்து இழுக்கப்பட்டான். அவனுடைய கோபம் அவனுடைய மிகப்பெரிய குறையாக இருந்துச்சு. அவன் அடிக்கடி கோபத்தில் சுற்றியுள்ளவர்களை புண்படுத்துகிற வார்த்தைகளை பேசுவான். அவனின் திறமைகள் அவனை மதிக்க வைத்தாலும் அவனுடைய கோபம் அவனை பிறரிடமிருந்து விலகச் செய்தது. அதனால் அவனுக்கு நண்பர்கள் மிக குறைவாக இருந்தனர். மகனின் நடத்தை கண்டு அவனுடைய பெற்றோர்கள் கவலை அடைந்தனர். அவனை எவ்வாறு மாற்றலாம் என்று யோசித்தனர். இறுதியில் அவன் தந்தை ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அவர் சிறுவனிடம் ஒரு ஆணிகள் நிறைந்த பை மற்றும் ஒரு சுத்தியலை கொடுத்து, நீ கோபமடையும் போது ஒவ்வொரு முறையும் இந்த ஆணியை எங்கள் தோட்ட வேலியில் அடிக்க வேண்டும் என்றார். முதலில் இது மிகவும் எளிதான வேலை என்று சிறுவன் நினைத்தான். ஆனால் வலுவான மரவேலியில் ஆணிகளை அடிக்க தொடங்கிய போது அது அவ்வளவு சிரமமானது என்று அவன் உணர்ந்தான். முதல் நாள் முடிவில் அவன் 37 ஆணிகளை வேலியில் அடித்திருந்தான். அது அவனுடைய அடிக்கடி எழும் கோபத்தின் சாட்சிகளாகும். அடுத்த சில வாரங்களில் அந்த சிறுவன் செயல்படுத்துவதற்கு முன் யோசிக்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு முறையும் கோபம் எழும்போது ஆணியை அடிப்பதை விட கோபத்தை கட்டுப்படுத்துவது எளிது என்று எண்ணினான். மெல்ல மெல்ல வேலியில் அடிக்கப்படும் ஆணிகளின் எண்ணிக்கை குறைந்தது. ஒரு நாள் அவன் ஒரு முறையும் கோபம் அடையவில்லை. தான் முன்னேற்றத்தை பார்த்த மகிழ்ந்த சிறுவன் அதை தந்தையிடம் கூறினான். மிகவும் நல்லது என்றார் தந்தை. நீ கோபமடையாத ஒவ்வொரு நாளும் வேலியிலிருந்து ஒரு ஆணியை எடுத்துவிடு என்று தந்தை அறிவுரை சொன்னார். சிறுவன் மகிழ்ச்சியுடன் தந்தையின் அறிவுரையை பின்பற்றினான். பல வாரங்களுக்கு பிறகு அவன் எல்லா ஆணிகளையும் அகற்றிவிட்டான். ஒரு நாள், அப்பா, எல்லா ஆணியையும் எடுத்து விட்டேன் என்று சொன்னான். அவன் தந்தை அவனை வேலிக்கருகே அழைத்துச் சென்று கூறினார், நீ நல்ல முன்னேற்றம் செய்துள்ளாய் மகனே. ஆனால் இந்த வேலியில் உள்ள துளைகளை பார். வேலி இனி ஒருபோதும் பழையபடி இருக்காது. அதேபோல் நாம் கோபத்தில் பேசும் அல்லது செய்யும் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதில் ஆழமான காயங்களை ஏற்படுத்தும். எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அதன் வலியிலிருந்து மீளுவது மிகவும் கடினம்.
அதனால் இந்த வேலையை விட மனிதர்கள் மிகவும் மதிப்பு மிக்கவர்கள். அவர்கள் நம்மை நேசிக்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள். அவர்களை நாம் கவனத்துடனும் மரியாதையுடனும் நடத்த வேண்டும்.
கோபத்தில் நாம் வார்த்தைகளை கொட்டி தீர்ப்பதற்கு முன் நம் வார்த்தைகள் மீது நாம் கவனம் செலுத்தினால் நம் வார்த்தைகள் இன்னொருவருக்கு வலியாக அமையாது. இந்த கதைகள் உங்களை தொட்டிருந்தால் என்னோடு பயணியுங்கள். நன்றி.